மகாபாரத குருசேத்திர போர் முடிந்தது. பீமனுடைய கதையினால் அடிபட்டு துரியோதனன் குற்றுயிராக கிடந்தான். அகிலமெல்லாம் ஆணை செலுத்திய அரசன் துரியோதனன் அனாதையாக கிடப்பதைக் கண்ட அஸ்வத்தாமன் மனம் வருந்தினான். துரியோதனனிடம் அஸ்வத்தாமன், உன்னை அழித்தவர்களை இன்று இரவுக்குள் வேரோடு அழித்து அவர்கள் தலையை உன் காலடியில் காணிக்கையாக வைக்கின்றேன் என்று சபதம் செய்தான். இதனை அறிந்த கண்ணன் பாசறையில் இருந்த பாண்டவர்களை வேறிடத்துக்கு அழைத்து சென்று விட்டார். பாண்டவர்களை கொல்ல பாசறையில் புகுந்த அஸ்வத்தாமன் பாஞ்சாலியின் மகன்கள் 5 பேரை பாண்டவர்கள் என்று நினைத்து அவர்கள் தலையை அறுத்துவிட்டான். குருச்சேத்திர போரில் வெற்றியடைந்தும் தங்களுக்கு பின் நாட்டை ஆள்வதற்கு இருந்த வாரிசுகளும் இறந்துவிட்டனரே என்று தருமர் கவலையுற்றார். அப்போது அபிமன்யுவின் மனைவி உத்தரை கர்ப்பமாக இருந்தாள். அவள் நல்ல முறையில் குழந்தை பெற்றால் வாரிசு இல்லை என்ற கவலை தீரும் என்று நம்பினார் தருமர். ஆனால் துரியோதனனிடம் செய்த சபதப்படி உத்தரையின் கருவையும் அழிப்பதற்கு பிரம்மசிரசு என்ற அம்பை ஏவினான் அஸ்வத்தாமன். கண்ணன் கருணையால் உத்தரையின் கரு காக்கப்பட்டது. ஆனாலும் அஸ்வத்தாமன் செலுத்திய அந்த அம்பு உத்தரையின் கருவில் இருந்த குழந்தையை கருக செய்துவிட்டது. உரிய காலத்தில் உத்தரை குழந்தை பெற்றாள். ஆனால் குழந்தை இறந்தே பிறந்தது. கரிக்கட்டையாகத்தான் குழந்தை பிறந்தது. உத்தரையின் கருவில் இருந்த குழந்தையும் அழிந்ததை கண்ட பாண்டவர்கள் கதறி அழுதனர். அப்போது கண்ணன் அவர்களுக்கு குழந்தை உயிர் பெற்றுவிடும், கவலை வேண்டாம் என்று ஆறுதல் கூறினார். கரிக்கட்டையாக பிறந்த குழந்தை உயிர் பெறப் போகும் அதிசயத்தை காண பராசர், வியாசர் முதலிய முனிவர்களும் மற்றும் பலரும் அங்கு திரண்டனர். அப்போது கண்ணன், பிரம்மச்சரிய விரதத்தை சிறிதும் தவறாமல் கடைபிடித்தவர் யாராவது தொட்டால் இந்த கரிக்கட்டை உயிர் பெறும் என்று கூறினார். பிரம்மச்சரிய விரதத்தில் தங்களை மிஞ்சியவர் யாரும் இருக்க முடியாது என்று இருமாப்புடன் இருந்த முனிவர் பலரும் ஒவ்வொருவராக கரிக்கட்டையை தொட்டனர். ஆனால் குழந்தை உயிர் பெறவில்லை. அப்போது கண்ணன் கூறியது விளையாட்டு பேச்சே, இவ்வளவு பெரிய மகாத்மாக்கள் தொட்டும் குழந்தை உயிர் பெறவில்லையே என்று பலரும் எண்ணினார்கள்.
அப்போது கண்ணன், நான் இந்த கரிக்கட்டையை தொடுகின்றேன். ஒருவேளை குழந்தை உயிர் பெற்றாலும் பெறலாம் என்று கூறினார். கண்ணனின் இந்த பேச்சை கேட்டு முனிவர்கள் அனைவரும் சிரித்தனர். கண்ணா, நாங்கள் நெடுங்காலம் காட்டிலே தவம் செய்தவர்கள், பந்த பாசங்களை விட்டவர்கள், பிரம்மச்சரியத்தை எங்கள் உயிரினும் மேலாக மதித்தவர்கள். நாங்கள் தொட்டே குழந்தைக்கு உயிர் வராத போது நீ தொட்டால் எப்படி உயிர் பெறும்? உனக்கு 8 பட்டத்து அரசிகள், நீ 16,000 ஆயர் மங்கையருடன் ராஜ கிரீடை செய்தவன். உன் வாழ்வில் சிறிதேனும் ஒழுக்கத்தை கடைபிடித்தது உண்டா என்று கண்ணனை அனைத்து முனிவர்களும் ஏளனம் செய்தனர். அதற்கு கண்ணன், நான் இந்த கரிக்கட்டையை தொடுவதால் உருவாகும் நஷ்டம் எதுவும் இல்லையே என்று கூறிக்கொண்டே கரிக்கட்டையை தொட்டார். என்ன அதிசயம்! கரிக்கட்டை குழந்தையாகி அழுதது. இதை கண்ட பாண்டவர்கள் பரவசமடைந்து பரந்தாமனை பாராட்டினர். முனிவர்கள் நாணத்தால் தலைகுனிந்தனர். முனிவர்களின் சந்தேகத்தை போக்குவதற்காக கண்ணன் கூறினார். முனிவர்களே, நீங்கள் தவத்தால் சிறந்தவர்கள்தான். பிரம்மச்சரியத்தை கடுமையாக நீங்கள் கடைபிடித்ததும் உண்மையே. ஆனால் உங்கள் உள்மனம் சில சமயங்களில் காமத்தால் சஞ்சலித்தது. உள்ளத்தால் நீங்கள் பொய்யாக வாழ்ந்தீர்கள். நான் பல்லாயிரம் ஆயர் மங்கையரோடு உறவாடியது உண்மை. உலகத்தில் உள்ளவர்களின் கண்களுக்கு நான் போக புருஷனாக தோன்றினாலும் என் மனம் மாசற்று விளங்கியது. இந்த கரிக்கட்டை உயிர் பெற்றதே அதற்கு சான்று என்று கண்ணன் அனைவரிடமும் விளக்கினார். மேலும் கண்ணன், நான் பகவத்கீதையில் உலக சுகத்தில் ஈடுபட நேர்ந்தாலும் தாமரை இலையில் தண்ணீர் ஒட்டாமல் இருப்பது போல் பற்றற்று பந்தப்படாமல் வேண்டும் என்றேன். நான் சொன்னது மட்டுமல்லாமல் சொன்னபடியே வாழ்ந்தேன். இவ்வாறு கண்ணன் திருவாய் மலர்ந்து கூறியதைக் கேட்ட அனைவரும் வியப்பில் ஆழ்ந்தனர்.